கவியாக கொடுத்தீர்கள். நன்றி அம்மா.
நன்றிம்மா.
அடுத்ததாக ஜலநாதனா அல்லது ஜதிநாதனா என்று சொல்ல முடியாத அளவிற்காக தன்னுடைய சிலேடை கவிதைகளால் வார்த்தைகளால் அருமையானதொரு கவிதர வந்திருக்கும் ஜலநாதன் ஐயா அவர்களை அழைக்கின்றேன். வாருங்கள் ஐயா, உங்களுடைய சந்த கவியை தாருங்கள்.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் உள்ளிட்ட குழுவிற்கும் இக்கவியரங்க தலைமை ஏற்றிருக்கும் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் அவர்களுக்கும் காணொலியை காண்பவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தக்கோலம் என் ஜலநாதன் உத்திரமேரூர் ஐயா அவர்கள் கவியரங்க தலைமை திருமதி சிவகாமி சுந்தரம் அவர்களை பற்றி வெள்ள கவிதை தந்தார். வெள்ள கவிதை தந்தார். இவர் எதிலும் வெல்ல கவிதை தந்தார். இயைபு ஒன்றி இயைபு ஒன்றி இசை பெற்று நசைவுறு கவிதன்னை நன்றே தந்தார் திருமதி சிவகாமி சண்முக சுந்தரம் அவர்கள். பாராட்டுக்கள், வாழ்த்துகள். எம்முடைய தொழில் என்று எழுத்தைத்தான் சொன்னான். இனி என்னுடைய கவிதை. எம்முடைய தொழில் என்று எழுத்தைத்தான் சொன்னான் பாரதி. விம்புதம்மா நெஞ்சமெல்லாம் அச்சொல்லை கேட்டு. காலம்தான் கடந்தாலும் கவி என்றும் தைக்கும். காலம்தான் கடந்தாலும் பாரதியின் கவி என்றும் தைக்கும். ஞாலத்தின் ஞானமாய் விளங்குந்தான் என்றும் பாரதி பகர்வார். அஞ்சி அஞ்சி அடங்கித்தான் போனதெல்லாம் போதும். அஞ்சி அஞ்சி அடங்கித்தான் போனதெல்லாம் போதும். அச்சமில்லை என்றாலே அடங்கிடுந்தான் அச்சம். சாதி சாதி சாதியிலே சாதனைதான் போதும். சாதி சாதி சாதியிலே சாதனைதான் போதும். நீதியிலே நேர்மையிலே சாதனைதான் வேண்டும். ஏட்டில் எழுதியதை போல் இருப்போர் இங்கு எத்தனை பேர்? ஏட்டில் எழுதியதை போல் இருப்போர் இங்கு எத்தனை பேர்? பாட்டில் புதுமை பெண்ணைத்தான் போற்றி கருத்தாய் படைத்திட்டார். வீட்டின் அரசியோடு அன்று பாரதியார் வீட்டின் அரசியோடு அன்று வீதியில் நடந்தார் கரங்கோத்து. நாட்டின் நாட்டிய சொல்லின் செயலாக நடப்பவர் நம் பாரதிதான்.
பாரதியார் மேலும் பகர்வார், புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்துவிட்டு இன்னும் தான், புதுமை பெண்ணை போற்றிடுவோம் பகர்ந்துவிட்டு இன்னும் தான் பதுமையாக வைத்திருப்பார், பாங்காய் தலையாட்டமும் வைப்பார். புதுமை பெண்ணே உணர்ந்து எழுவாய், பயனிலை செயல்படும் பொருளாய் புதுமை பெண்ணே எழுவாயே. புதுமை பெண்ணே உணர்ந்து எழுவாய், பயனிலை செயப்படும் பொருளாய் புதுமை பெண்ணே எழுவாய், பல்லோர் புகழ வருவாயே. உன்னுள் இருக்கும் உன்னைத்தான் உணர்ந்தால் போதும் என்றுந்தான், உன்னுள் இருக்கும் உன்னைத்தான் உணர்ந்தால் போதும் என்றுந்தான். நன்றே நன்மை நல்கிடுமாம், நலமும் வளமும் நிலைத்திடுமாம். சக்தியின் சக்தி நீ என்றோ, சக்தியின் சக்தி நீ என்றோ, சகலமும் நீ உணர்வாயே. சக்தி புதுமை பெண்ணாக விரைவாய் நிறைவாய் வருவாயே. சக்தி புதுமை பெண்ணாக விரைவாய் நிறைவாய் வருவாயே. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர்.
தமிழராய் கவி தைக்க வந்து அருமையா கவிதை தைத்து விட்டீர்கள் ஐயா. அச்சமில்லை என்று சொன்னாலே அச்சம் நீங்கிவிடும் என்றீர்கள். புதுமை பெண்ணே எழுவாய் பயனிலை செயல்படு பொருளாக என்றீர்கள். அருமை, அருமையான கவிதை ஐயா. பாராட்டுக்கள் ஐயா. அடுத்ததாக அடுத்ததாக இணைந்திருக்கும் செல்வ.
நன்றி அம்மா, நன்றி.